ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமான நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறுவதாக. போராட்டங்களோ உபத்திரவங்களோ வேதனைகளோ உங்களை ஒன்று செய்ய முடியாது. ஆமென். அப்படிப்பட்ட நாட்களாய் வர நாட்கள் மாறட்டும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். வெளிப்படுத்தல் இரண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனம். பொதுவாக ஞானஸ்தானம் கொடுத்து ஜெபித்து மக்களை அனுப்பும்போது சொல்லி அனுப்புவாங்க, மரண பரியந்தம் உண்மை உள்ளவனாயிரு, அப்பொழுது ஜீவ கிரீடத்தை பெறுவாய் என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பிசாசானவன் சிலரை காவலில் போடுவான், பத்து நாள் உபத்திரப்படுவீர்கள், ஆனாலும் மரண பரியந்தம் உண்மை உள்ளவனாயிரு, அப்பொழுது ஜீவ கிரீடத்தை உனக்கு தருவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி ஐந்து அந்த காலகட்டங்கள் பிரசங்கம் பண்றதுக்கு லைசன்ஸ் வாங்கணும். அப்படிப்பட்ட காலத்தில் வாழ்ந்தவர் தான் ஜான் பெனியன். அது உலகத்தில் எவ்வளவு பிரபலியமாய் பைபிள் விற்பனை ஆகிறதோ அதுக்கு ஈக்குவலாக குறிப்பிட்ட காலம் வரையிலும் மோட்ச பிரயாணம் என்கிற புத்தகம் நான் சின்ன பிள்ளையில படிச்சிருக்கிறேன், எங்கள் வீட்டில் இருந்துச்சு. ரொம்ப பிரபலியமான புஸ்தகம். அது எழுதினவர் ஜான் பெனியன். அவர் சிறைச்சாலையில் இருந்தால் அதை எழுதினார். ஆமென். பிரசங்கம் பண்ணுறதுக்கு லைசன்ஸ் வாங்கணும் ஆயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி ஐந்தில். அந்த காலகட்டங்களில் அவரை பார்ப்பதற்கு சிறையில் இருந்த மகள் ஒருத்தி கிழிந்த துணியை போட்டு வந்தார். பட்டினி கிடக்கிறோம்ப்பா, நீங்கள் பிரசங்கம் பண்ணுறது நிறுத்திடுங்க அம்மா சொன்னாங்க. அவர் மகளை முத்தமிட்டு சொன்னார், இல்லை கர்த்தர் நம்மளை போசிப்பார் போங்கன்னு சொல்லி கடைசி வரைக்கும் உபத்திரவத்தை அனுபவித்தார். ஹல்லேலூயா. ஆனால் இன்னைக்கு வரைக்கும் பல ஆயிரங்களுக்கு பல லட்சங்களுக்கு என்று சொல்லலாம் அவர் ஆசீர்வாதமாக இருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. கிறிஸ்தவ வாழ்க்கையில் தேவன் உபத்திரவத்தை அனுப அனுமதிக்கிறார் என்றால் அழிப்பதற்கல்ல, உருவாக்குவதற்கு. சிங்கக்கெபி வந்ததுனால தான் தானியேலை சிங்கம் மேற்கொள்ள முடியாது என்பதை அறியப்பட்டது. சாத்ராக் மேஷாக் அபேத்நேகோ அக்கினி சூளைக்கு போனால தான் இவர்கள் தேவன் அக்கினியிலும் பாதுகாக்கிற தேவன் என்று அறிய முடிந்தது. ஹல்லேலூயா. எரிகோ வந்ததுனால தான் துதிச்சா இடியும் அப்படிங்கிற சத்தியம் கிடைச்சது. யோர்தான் செங்கடல் வந்ததுனால தான் அதை பிளந்து வெட்டாவெளியில் நடக்க செய்கிற தேவன் கூட இருக்கிற அறிய வந்தது. அதில் சோதனையே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடாது. உலகத்தில் உபத்திரம் உண்டு, திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. சோதனை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான், அவன் உத்தமன் என்று விளங்குற பிற்பாடு கர்த்தர் தம்மிடத்தில் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டவர்களுக்கு ஆயத்தமான ஜீவ கிரீடத்தை பெறுவான். ஹல்லேலூயா. இங்கேயும் ஆசீர்வாதமாக இருப்பீங்க, முடிவில் ஆசீர்வாதமாக இருப்பீங்க. சோதனையா துவண்டு போகாதுங்க, பாடுகளை பதறாதுங்க. ஆமென். அது வேதனையா வெந்து போகாதுங்க. ஆமென். கர்த்தரை நோக்கி பாருங்க. ஆமென். ஹல்லேலூயா. பாடுகளை சகிக்கிற கிருபைகளை தருவார். ஆமென். உலக பிரகாரமான கல்வியில் பாடங்களுக்கு பின் பரீட்சை. ஆவிக்குரிய வாழ்க்கையில் நமக்கு வருகிற பரீட்சை தான் பாடம். ஒரு சேலஞ்சாக இருங்க, விசுவாசிங்க, ஜெபம் பண்ணுங்க. அவர் கைவிட மாட்டார். அழகாக நடத்துவார், அற்புதமாக நடத்துவார், மேன்மையாக நடத்துவார். ஜெபத்தை விட்டுறாதுங்க, வேத வாசிப்பு விட்டுறாதுங்க, விசுவாசத்தை விட்டுறாதுங்க, ஆராதனை விட்டுறாதுங்க, ஊழியத்தை விட்டுறாதுங்க. ஏமேன், ஹல்லேலூயா. உங்க தியாகத்தை விட்டுறாதுங்க. உங்களை அழைத்தவர் உண்மையுள்ளவர், அவர் நடத்துவார். அந்த இயேசுவை சார்ந்து கொள்ளுங்கள். இதனால் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கட்டும். ஆமென். Praise the Lord. பாடுகளை அவர் மாற்றுவார். இக்காலத்து பாடுகள் இனி நம்மில் உங்களில் வெளிப்பட போகிற மகிமைக்கு அவைகள் ஒப்பிடத்தக்கவைகள் அல்ல. ஜெபிக்கலாமா? பரலோக தகப்பனே, பரிசுத்த பிள்ளையாக இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். நன்மையும் கிருபையும் பிள்ளைகளை தொடரட்டும். பாடுகள் மாற்றம், பாடுகளை மாற்றி போடுவீராக ஆண்டவரே. உபத்திரவங்கள் வேதனைகள் மாறட்டும், நன்மையும் கிருபையும் தொடரட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் பிதாவே, ஆமென். நாளை உங்களை சந்திக்கிறேன். அதுவரை ஆண்டவருடைய கிருபை உங்களை தாங்கட்டும். God bless you. Have a nice day.